அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து GK questions வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் என்னென்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் மற்றும் நிதி ஆயோக், வறுமை மற்றும் வேலையின்மை, பணம் மற்றும் பணக்கொள்கை, பொருளாதார வார்த்தைகள். ஸோ ஜூன் 2023 நடப்பு நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். There were two annual programs implemented in India 1990 to 1991 and 1991 to 1992 dash between 5-year plans. இந்தியாவில் 1990-91 மற்றும் 1991-92 டேஷ் ஐந்தாண்டு திட்டங்களுக்கு இடையில் இரண்டு வருடாந்திர திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. ஓகேங்களா? ஸோ ஐந்தாண்டு திட்டங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படின்ற கான்செப்டை நம்ம எங்கேருந்து காப்பி பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யாவிலிருந்து காப்பி பண்ணியிருப்போம். ஸோ அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு திட்டக்குழு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள் உருவாக்குறாரு. அது எப்போ உருவானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மார்ச் 15, 1950 இந்த திட்டக்குழு வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த திட்டக்குழு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை அமைப்பு மட்டுமே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கீகாரம், அதாவது அப்ரூவல் கொடுக்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து NDC அப்படின்னு சொல்லுவாங்க. தேசிய வளர்ச்சி குழு, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த NDC எப்போ உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் 6, 1952 வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாச்சு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 12 ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. அதில் 12வது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து ஸோ இந்த பிளானிங் கமிஷனை மாற்றிட்டு நிதி ஆயோக் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திட்ட விடுமுறை கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வாட்டி விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எப்போ விட்டுருப்பாங்க அப்படின்னா வந்து 1966லேருந்து 69 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திட்ட விடுமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பிளான் ஹாலிடே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து 1978லேருந்து 80 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோலிங் பிளான் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க, சுழல் திட்டம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதுக்கடுத்து 1990 to 92 வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா வந்து ஸோ இந்தியாவில் பொருளாதார வீழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை சீர் செய்வதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து LPG திட்டம் அப்படின்ட்டு ஒன்று வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ LPG அப்படின்னா வந்து லிபரலைசேஷன், பி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேடைசேஷன், ஜி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குளோபலைசேஷன் அப்படின்னு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது எல்லாம் லிபரலைசேஷன் தாராளமயமாதல், பினா ப்ரைவேடைசேஷன் தனியார் மயமாதல், ஜி அப்படின்னா வந்து குளோபலைசேஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகமயமாதல் அப்படின்னு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது எந்த இரண்டு இடைப்பட்ட ஐந்தாண்டு திட்டத்துக்கு நடுவில் நடந்தது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ எந்த இரண்டு ஐந்தாண்டு திட்டத்துக்கு நடுவில் நடந்ததுன்னா ஸோ 7வது ஐந்தாண்டு திட்டம் 8வது ஐந்தாண்டு திட்டத்துக்கு நடுவில் நடந்தது.
ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் ஸோ எப்போ போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1985லிருந்து 1990 வரைக்கும் நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து 90லேருந்து 92 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆனுவல் பிளான் வந்து விட்டுருப்பாங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1992லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 97 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்திருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இது எதுக்கு நடுவில் நடந்திருக்குன்னா 7 எட்டாவது ஐந்தாண்டு திட்டங்களுக்கு நடுவில். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Aim of last 5 year plan was dash. ஓகேங்களா? ஸோ கடந்த ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன? 12வது ஐந்தாண்டு திட்டத்தினோட நோக்கம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து faster, sustainable and more inclusive growth. ஓகேங்களா? வேகமான, நிலையான, மேலும் உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 12வது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய நோக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஓகேங்களா? ஸோ 12வது ஐந்தாண்டு திட்டம் எப்போ இருந்து எப்போ வரைக்கும் இருந்திருக்கும் அப்படின்னா வந்து ஸோ 2012லிருந்து 2017 வரைக்கும் போட்டிருப்பாங்க. பட் ஆனால் 2014லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்டத்தை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸ்டாப் பண்ணிட்டு ஸோ 2015லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கு கொண்டு வந்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனுடைய 12வது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுதான் என்னது? ஆப்ஷன் ஏ, வேகமான, நிலையான மற்றும் மேலும் உள்ளடக்கிய வளர்ச்சி. அப்புறம் ரெண்டாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ. ஸோ நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. The fifth 5 year plan of India was focused on dash. இந்தியாவின் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் எதில் கவனம் செலுத்தினது அப்படின்னு வந்து கொஸ்டின் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து எப்போ போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1974லிருந்து 1979 வரைக்கும் போட்டிருப்பாங்க. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில காரணங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது எப்போ முடிஞ்சிருக்கும்னா 1974லிருந்து 1978லேயே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த 78ல் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ காங்கிரஸ் அல்லாத ஒரு கட்சி என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரதமர் அமைச்சரவையை அமைச்சிருக்கும். யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொரார்ஜி தேசாய் அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்திரா காந்திக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இது அமைச்சிருப்பார். என்னது? பிஎம்மா வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 இயர் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து கட் பண்ணிடுவார். ஓகேங்களா? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ அதில் அதனுடைய முக்கிய ஃபோக்கஸாக இருந்தது எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வறுமையை ஒழித்தல். ஓகேங்களா? கரிபி ஹட்டாவோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கரிபி ஹட்டாவோ அப்படின்னா ஒன்றும் கிடையாது, வறுமையை ஒழித்தல். கரிபி ஹட்டாவோ அப்படின்றது ஒரு ஹிந்தி சொல். ஸோ அதற்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிமூவல் ஆஃப் பாவர்ட்டி. ஓகேங்களா? என்னது? வறுமையை ஒழித்தல் அல்லது வறுமையை நீக்குதல். அப்போ மூணாவது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி, வறுமையை நீக்குதல். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நாலாவது பாருங்களேன். So planning commission was establish under dash on March 15, 1950. திட்ட கமிஷன் மார்ச் 15, 1950 டேஷ் கீழ் நிறுவப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம முன்னாடியே சொன்னதான். ஓகேங்களா? ஐந்தாண்டு திட்டங்கள் எங்கேருந்து காப்பி பண்ணியிருப்போம்? ரஷ்யாவில். அங்கே 7 வருஷமாக இருந்திருக்கும். ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷம் செட் ஆகாது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டுகளாக நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம்னா மாற்றிக்கிட்டோம். ஸோ அந்த திட்டக்குழு எப்போ வந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் 15, 1950. அதை கொண்டு வந்தவர் யாருன்னா வந்து நம் நாட்டினுடைய முதல் பிரதமர் யாரு?
ஜவஹர்லால் நேரு தான் என்ன பண்ணியிருப்பார்னா கொண்டு வந்திருப்பார். அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ஜவஹர்லால் நேரு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்களேன், இந்த 12வது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? The 12th 5-year plan aims to achieve annual average economic growth rate of dash. 12வது ஐந்தாண்டு திட்டம் ஆண்டு சராசரி பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை டேஷ் அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வைப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸாமில் இந்த வாட்டி 30 மார்க் எடுத்தோம்னா அடுத்த வாட்டி 40 வைக்கலாம், ஓகேங்களா, அப்படின்னு டார்கெட் வைப்போம். அடுத்த வாட்டி 50 அப்படின்ற மாதிரி டார்கெட் வைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொருளாதார வளர்ச்சிக்கு இவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டார்கெட் வைக்கிறாங்க. அந்த மாதிரி 12வது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய டார்கெட் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோனா 8.2%. எவ்வளோ? 8.2%. ஸோ அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி 8.2%. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது, two main objectives, removal of poverty, Garibi Hatao, and attainment of self reliance was proposed in the dash 5-year plan. ஓகேங்களா? ஸோ கரிபி ஹட்டாவோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன். ஸோ கரிபி ஹட்டாவோ எந்த ஐந்தாண்டு திட்டம்? ஸோ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கரிபி ஹட்டாவோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் 1974லேருந்து ஸோ 78 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருப்பாங்க. அதே மாதிரி என்ன சார் செல்ஃப் ரிலையன்ஸ்? செல்ஃப் ரிலையன்ஸ்னா தற்சார்பு அடைதல். தற்சார்புனா ஒன்றும் கிடையாது, நாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொருளுக்கும் வேற ஒருத்தங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கையேந்தி இருக்கக்கூடாது அப்படின்றதான் தற்சார்பு அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. இது ரெண்டும் எதனுடைய நோக்கமாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய நோக்கமாக இருந்தது. ஸோ 74லேருந்து 78 வரைக்கும் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது பாருங்க, dash 5-year plan of government of India 2012 to 2017 was India's last 5-year plan. இந்திய அரசாங்கத்தின் ஐந்தாண்டு திட்டம் 2012 to 2017 இந்தியாவின் கடைசி ஐந்தாண்டு திட்டமாகும். எத்தனாவதுனா 12வது. அப்போ ஏழாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, dash war took place during fourth 5-year plan. Dash போர் நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது நடந்தது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போ நடக்கும் அப்படின்னா 1951லேருந்து 56 வரைக்கும். ஓகேங்களா? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் எப்போ நடக்கும் அப்படின்னா வந்து 56லேருந்து 61 வரைக்கும். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 61லேருந்து 66 வரைக்கும். ஓகேங்களா? இந்த 66ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து பிளானிங் ஹாலிடே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 66லேருந்து 69 வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிளானிங் ஹாலிடே, என்னடே பிளானிங் ஹாலிடே அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருப்பாங்க.
அதுக்கடுத்து நான்காவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1969லேருந்து ஸோ 74 வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த நான்காவது ஐந்தாண்டு திட்டம் ரொம்ப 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 முக்கியமானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 1969ல தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து 14 வங்கிகளை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தேசியமயமாக்கப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, தேசியமயமாக்கப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1971ல என்ன நடந்திருக்கும் அப்படின்னா வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்திருக்கும். எதற்காகனா பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாடு உருவாகிறதுக்காக இந்தியா ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஸோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து சண்டை போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எந்த போர் நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியா பாகிஸ்தான் போர். ஓகேவா? ஸோ எதற்காக நடந்தது? பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாடு உருவாகிறதுக்காக நடந்தது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பங்களாதேஷ் புதுசாக உருவாச்சு. எந்த வருஷம் உருவாச்சுன்னா 1972ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சுதந்திரமாகறதுக்கு நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நன்றி கடனாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, இந்தியா பாகிஸ்தான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்களேன். The term towards faster and more inclusive growth was coined in which 5-year plan? ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 11வது ஐந்தாண்டு திட்டம் நோக்கமும் 12வது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கமும் ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஓகேங்களா? 11வது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா faster and more inclusive growth அப்படின்ட்டு இருப்பாங்க. அதே மாதிரி 12வது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டர் சஸ்டைனபிள், என்னது சஸ்டைனபிள் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அது வந்து என்னது 12வது ஐந்தாண்டு திட்டம். சஸ்டைனபிள் அப்படின்ற ஒரு வார்த்தை வரலன்னா அது வந்து 11வது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? So faster and more inclusive growth அப்படின்னா வந்து அது 11வது ஐந்தாண்டு திட்டத்துக்கு. சஸ்டைனபிள் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சேர்த்தாங்க அப்படின்னா இது கூட அது எதற்கான நோக்கம்? 12வது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம். ஓகேங்களா? வேகமான மற்றும் அதிக உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படின்னா 11. வேகமான மற்றும் நிலையான, நிலையானனா சஸ்டைனபிள் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது என்னது? 12வது ஐந்தாண்டு திட்டம். இங்கே கேட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 11வது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய நோக்கம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? ஏ. நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்களேன். Dash model was followed in the first 5-year plan. ஓகேங்களா? முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் டேஷ் மாதிரி பின்பற்றப்பட்டது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் போடுறாங்க இல்லையா? ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் ஐந்தாண்டு திட்டத்தை போட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹெரோட் டாமர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருப்பார். ஓகேங்களா? இவர் வந்து ஃபர்ஸ்ட். அதே மாதிரி மஹலனோபிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளான் வந்து போட்டிருப்பார். அதனால வந்து அது மஹலனோபிஸ் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தை போட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேட்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது?
கேட்கில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய மாதிரி என்ன பண்ணியிருப்பார்னா வந்து உருவாக்கியிருப்பார். ஓகேவா? இங்கே நமக்கு கேட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளான் தான் கேட்டிருக்காங்க. ஹெரோட் டாமர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர். ஸோ இதே செகண்ட் 5 இயர் பிளான் கேட்டிருந்தாங்கன்னா மஹலனோபிஸ், மூணாவது அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேட்கில். இப்போ 10வது ஆன்சர் என்னது? ஏ ஹெரோட் டோமர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 11வது பாருங்க. In India dash was the final approval authority for the 5 year plan. ஓகேங்களா? இந்தியாவில் டேஷ் ஐந்தாண்டு திட்டங்களுக்கு இறுதி அங்கீகாரம் வகிக்கிறது. ஓகேங்களா? எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். ஓகேங்களா? தேசிய வளர்ச்சி கவுன்சில் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ இது எப்போ உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1952ல வந்து பார்த்தீங்கன்னா உருவானது. ஸோ ஆகஸ்ட் 6ஆம் தேதி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உருவானது. ஓகேங்களா? ஸோ இது இன்றைக்கும் இருக்குது. ஓகேங்களா? திட்டக்குழு மட்டும் தான் என்ன பண்ணாங்கன்னா கேன்சல் பண்ணாங்க. இந்த என்டிசியை கேன்சல் பண்ணல. அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 12வது, The public sector was a focus of the dash and planned on bringing rapid industrialization in the country. எந்த ஐந்தாண்டு திட்டம் நாட்டில் விரைவான தொழில்மயமாக்கலை கொண்டு வர திட்டமிடப்பட்டது? ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு திட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். இப்போ முதல் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவசாயத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் தந்தாங்க. ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொழிற்சாலைக்கு அதிகமான முக்கியத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தந்தாங்க. ஸோ இங்கே கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்க, ரேபிட் இண்டஸ்ட்ரியலைசேஷன் அப்படின்னா வந்து தொழில்மயமாக்கல். தொழில்மயமாக்கல் என்ன சொல்லியிருக்கேன்? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். அப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து second 5 year plan in India. இந்தியாவில் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொழில்மயமாக்கலை கொடுத்தாங்க. ஓகே, நெக்ஸ்ட் 13வது, who was a prime minister during the eighth 5 year plan? ஓகேங்களா? ஸோ 1990லேருந்து 92 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியை சந்திச்சது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்போ பிஎம்மாக இருந்து அந்த பொருளாதார வீழ்ச்சியை வந்து சரி செஞ்சவர் யாருன்னா வந்து நரசிம்மராவ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா சரி செஞ்சார். ஸோ அந்த டயத்தில் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மன்மோகன் சிங் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். ஓகேங்களா? ஸோ அதுதான் உங்களுக்கு கேட்குறாங்க. ஸோ யார் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது பிஎம்ஆர் இருந்தாங்கன்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னா வந்து நரசிம்ம ராவ். ஸோ மன்மோகன் சிங் என்னவா இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்திருப்பார். என்னவா இருந்திருப்பார்? நிதி அமைச்சராக இருந்து இந்த எல்பிஜி திட்டம் 1991 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. 13வது கேன்சர் வந்து ஏ. நெக்ஸ்ட் 14வது, after independence India launch its first 5 year plan in dash. சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியா தனது முதல் ஐந்தாண்டு திட்டத்தை டேஷில் தொடங்கியது. ஸோ 1951லேருந்து 56 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டம். அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க 15வது, which 5 year plan was running in India during the 1971 India Pakistan war? எப்போ சொல்லியிருக்கேன்? நாலாவது ஐந்தாண்டு திட்டம் 1969லேருந்து எப்போ வரைக்கும்? 74 வரைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இது எத்தனாவது? நாலாவது. ஓகே, ஸோ அப்போ ஆன்சர் என்னது? நான்காவது. அப்போ 15வது ஆன்சர் என்ன? பி. ஸோ நெக்ஸ்ட் 16வது. ஓகேங்களா? Which of the following organisation conducts the sample surveys for calculating poverty line in India? ஓகேங்களா? ஸோ பின்வரும் அமைப்புகளில் இந்தியாவில் எது வறுமை கோடு கணக்கிடுவதற்கு மாதிரி ஆய்வுகளை நடத்துகிறது? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வறுமை கோடு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இருக்க இடம், சாப்பிட உணவு, தங்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடுத்த உடை. இது மூணு இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே வருவாங்க. ஓகேங்களா? உணவு, உடை, இருப்பிடம், இது இல்லைன்னா அவங்க என்னது வறுமை கோட்டுக்கு கீழே வருவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 29% மேலே இருக்காங்க. அதாவது 29 புள்ளி வரும். ஓகேங்களா? எக்ஸாக்டாக சொல்லணும்னா வந்து அப்ராக்சிமேட்டாக 30%ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 30% மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வறுமைக்கு கீழே இருக்கிறாங்க. ஓகே, ஸோ உடுத்த உடை, சாப்பிட சாப்பாடு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீடு இல்லாமல் வந்து இருக்கிறாங்க. ஸோ அப்போ நான் பார்த்துக்கோங்க, நம்மளாம் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசதியாக இருக்கும். 4G phone இருக்குது. ஓகேங்களா? இப்போ 5G வந்துருச்சு, ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஃபோனை கரெக்டாக பயன்படுத்தி எக்ஸாம் கிளியர் பண்ணுறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கொஷின் மார்க் தான். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை தவறான வழியில தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். கரெக்டான வழியில் பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம், வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிக்கலாம். ஓகே, இந்த வறுமை கோடை கால்குலேட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் சாம்பிள் சர்வே ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, NSSO. அவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணுறாங்க. இப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து NSSO. ஓகேங்களா? இதே CSO அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேசிய வருமானத்தை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? தேசிய வருமானம், நேஷனல் இன்கம் என்ன பண்ணுறாங்க, கால்குலேட் பண்ணுறாங்க. இப்போ 16 கேன்சர் என்னது? டி. ஸோ நெக்ஸ்ட் 17வது, in 2015 the planning commission was replaced with dash. ஓகேங்களா? ஸோ 2017 திட்ட கமிஷன் டேஷ் உடன் மாற்றப்பட்டது. எதனுடன் மாற்றப்பட்டது அப்படின்னா வந்து நிதி ஆயோக்குடன் மாற்றப்பட்டது. ஓகேங்களா? இந்த திட்டக்குழு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் 13, என்னது ஆகஸ்ட் 13 2014 என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெலிட் பண்ணிட்டாங்க. இதுவும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திட்டக்குழு எப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் ஆச்சு அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்போன்னா ஆகஸ்ட் 13 2014 டெலிட் பண்ணாங்க. ஸோ எப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிதி ஆயோக் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா வந்து 1 ஜனவரி 2015 வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடைமுறைக்கு வந்தது. இதுவும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நிதி ஆயோக் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. எப்போனா 1 ஜனவரி 2015. அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, நிதி ஆயோக். நெக்ஸ்ட் 18வது, National Development Council was set up in dash in India. ஓகேங்களா? தேசிய வளர்ச்சி கவுன்சில் இந்தியாவில் எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆகஸ்ட் 6 1952 என்னாச்சு அப்படின்னா உருவாச்சு. இதனுடைய வேலை ஐந்தாண்டு திட்டங்களை வந்து அங்கீகரிக்கிறது தான் எங்களுடைய வேலை. இப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. ஸோ நெக்ஸ்ட் 19வது, unemployment is measured in India on the methods prescribed by the dash. ஓகேங்களா? இந்தியாவில் வேலையின்மை பின்வரும் முறைகளின்படி அளவிடப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ ஓகேங்களா, அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் சரி, அதாவது வேலையின்மையும் சரி, வறுமை கோடும் சரி, ரெண்டுமே வந்து யார் கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் சாம்பிள் சர்வே ஆர்கனைசேஷன். ஓகேங்களா? ஸோ தேசிய மாதிரி ஆய்வு அமைப்பு, இவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஸோ கால்குலேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுறாங்க. இப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் 20வது பாருங்க, dash substituted the planning commission in India. Dash இந்தியாவில் திட்டக்குழுவிற்கு மாற்றாக வந்தது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து NITI Aayog, national institution for transforming India, இந்தியாவை மாற்றுவதற்கான தேசிய நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்தது. ஓகேங்களா? அப்போ 20வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி, நிதி ஆயோக். அது எப்போ வந்தது? 1 ஜனவரி 2015 வந்தது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் 21வது பாருங்க, In economics CRR stands for. ஓகேங்களா? பொருளாதாரத்தில் சிஆர்ஆர் என்பது என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. ஓகேங்களா? பண இருப்பு விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பேங்க்கும் 100 ரூபாயில் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 4 ரூபாய் எடுத்து வச்சா அது வந்து சிஆர்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 100 ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா 26 ரூபாய் எடுத்து வச்சா அது வந்து எஸ்எல்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. 26 ரூபாய் வந்து பாண்டாக எடுத்து வைக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல்டாக எடுத்து வைக்கணும், அது வந்து எஸ்எல்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. 70 ரூபாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்கு கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேங்கிங் ஆக்டிவிட்டிஸ் அதில் மட்டும்தான் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து சிஆர்ஆர்னா 4%, எஸ்எல்ஆர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 26%. ஸோ சிஆர்ஆர் என்னன்னு கேட்டிருக்காங்க, கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. அப்போ 21வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. நெக்ஸ்ட் 22வது பாருங்க, which of the following motif is present on 2000 rupee note of Indian currency. இந்திய நாணயத்தின் 2000 ரூபாய் நோட்டில் பின்வரும் எந்த மைய கருத்து உள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எந்த கருத்து உள்ளது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மங்கள்யான் தான் 2000 ரூபாய்க்கு பின்னாடி இருக்குது. சாஞ்சி ஸ்துபாக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 200 ரூபாய். ஹம்பி வித் சேரியட், தேர் கொண்ட ஹம்பி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 50 ரூபாய். ஓகேங்களா? ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சன் டெம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10 ரூபாய். ஸோ இதே 500 ரூபாய் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கேன், ரெட் ஃபோர்ட் செங்கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ அப்போ 10, 50, 100, 100 ரூபாய் விட்டும் பாருங்க. 100 ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராணிக்கு வேவ் அப்படின்ற ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ராணிக்கு வேவ் எங்கே இருக்குது? குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ 22வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ மங்கள்யான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 23வது பாருங்க, the work force population includes people between dash years. தொழிலாளர் மக்கள் தொகையில் டேஷ் ஆண்களுக்கு இடைப்பட்டவர்கள். ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 15 வயசுக்கு மேலே 59 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் என்னது தொழிலாளர்கள் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க. அப்போ 23வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி.
நெக்ஸ்ட் 24வது பாருங்க, which of the following is not a cause of rural poverty in India? பின்வருவனற்றில் எது இந்தியாவில் கிராமப்புற வறுமைக்கு காரணமாக இல்லை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு எது காரணமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்போம். ஓகேங்களா? விவசாயம் தவிர மாற்று வேலை வாய்ப்புகள் இல்லை, கரெக்ட். ஓகேங்களா? விவசாயம் மட்டும்தான் பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வறுமை வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி அறிவின்மை, படிக்கலைன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது காசு சம்பாதிக்க முடியாது. தனிநபர் பற்றாக்குறை. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் கேபிட்டல். ஓகேங்களா? வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரணம். கிராமப்புறங்களிலிருந்து இடம்பெயர்தல், மைக்ரேஷன் ஃப்ரம் ரூரல் ஏரியாஸ். ஓகேங்களா? ஸோ ரூரல் ஏரியாஸ்லேருந்து சிட்டிக்கு போனாங்கன்னா வந்து அவங்களுக்கு வறுமை வருமா? கண்டிப்பாக வரவே வராது. சிட்டிக்கு போனாங்கன்னா நல்லா சம்பாரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வறுமையே மிஞ்சிருவாங்க. ஓகேங்களா? இங்கே கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா ரூரல் பாவர்ட்டிக்கு எது காரணம் இல்லை அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. மற்ற மூணும் காரணம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வறுமையிலிருந்து நீக்கிறதுக்கான காரணமாக இருக்குது. அப்போ 24வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாருங்க 25வது. ஓகேங்களா? Which of the following is not a cause of unemployment in India? பின்வருவனற்றில் எது இந்தியாவில் வேலையின்மைக்கு காரணமாக இல்லை? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வேலையின்மைக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லோ எக்கனாமிக் க்ரோத், மெதுவான பொருளாதார வளர்ச்சி இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா வேலையின்மை ஏற்படும். ஓகேங்களா? தொழிலாளர் எண்ணிக்கை அதிகரிப்பு. ஓகேங்களா? Increase in labour force. So இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேலையின்மையை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்கும். ஸோ யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்கிறது, யார் அதிகமாக திறனாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கும். மூணாவது பாருங்கள், லேக் ஆஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், உள்கட்டமைப்பு மேம்பாட்டு இல்லாமை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலையின்மையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்கும். ஓகேங்களா? ஸோ ஆனால் வந்து லேக் ஆஃப் ஹவுசிங் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலையின்மைக்கு ஒரு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அப்போது இந்தியாவில் வேலையின்மைக்கு காரணமாக இல்லாதது எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து option D, lack of housing facilities, வீட்டு வசதிகள் இல்லாமை அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அதில் இருக்கிறது. ஓகேவா?